முதல்ல இந்த மலையாள பட உலகுக்கும் எனக்கு என்ன சம்மந்தம்னா, திடீர்னு மலையாள படம் பெரிய பட கம்பலேருந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு. 10 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். பிரம்மச்சாரி. அந்த படத்தில் மோகன்லால் ஹீரோ. அந்த படத்தில் நான் போய் நடித்தேன். அப்போ தான் அந்த படத்தில் ஹீரோயின் வந்து மீனா. 7 பேர் அவங்க கூட வருவாங்க. எத்தனை பேர்? 7 பேர். ஆனால் மலையாள படத்தில் 2 பேர் தான் வந்தாங்க. இது மீனா 2 பேர் தான் வந்தாங்க. மோகன்லால் என்ன சாப்பிட்டாரோ அதே சாப்பாடு. அருமை சகோதரர் கே ராஜன் அவர்கள் ஒவ்வொரு விழாவிலையும் பேசுகிறது ஆரோக்கியமான விஷயமா இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி பேரரசு பேசியதும் முதல்ல ஆரோக்கியமாக இருக்குன்னாரு, அப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னார். எதுங்கிறது ரசிகர்களுக்கு தான் தெரியும். முதல்ல இந்த மலையாள பட உலகுக்கும் எனக்கு என்ன சம்மந்தம்னா, திடீர்னு மலையாள படம் பெரிய பட கம்பலேருந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு. 10 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். பிரம்மச்சாரி. அந்த படத்தில் மோகன்லால் ஹீரோ. அந்த படத்தில் நான் போய் நடித்தேன். அப்போ தான் ஏன் மலையாள சினிமா வந்து நல்லா இருக்குது, தமிழ் சினிமா இவ்வளோ மோசமாக இருக்குங்கிறது அப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த படத்தில் ஹீரோயின் வந்து மீனா. அப்போ நான் அவ்வை சண்முகி படத்தில் நடித்தேன். அவ்வை சண்முகி படத்தில் நடிக்கும்போது 7 பேர் அவங்க கூட வருவாங்க. எத்தனை பேர்? 7 பேர். ஆனால் மலையாள படத்தில் 2 பேர் தான் வந்தாங்க. இது மீனா 2 பேர் தான் வந்தாங்க. அதே மாதிரி ஒரே சாப்பாடுங்க. மோகன்லால் என்ன சாப்பிட்டாரோ அதே சாப்பாடு எல்லாருக்கும் பரிமாறப்பட்டது. அதே மாதிரி கேரவன்லாம் கிடையாது. எல்லாரும் அவங்க என்ன அவங்களுக்கு என்ன வேணுமோ அந்த வசதிகள் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரியாது, பத்திரிகைக்காரங்களுக்கு, சினிமாக்காரங்களும் தெரியணும். இன்றைக்கு மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோவில் பகுதிகளில் நடக்கிற தமிழ் படங்களில் பெப்சிக்காரங்களை கூப்பிடுறதில்லை. மலையாள ஆர்டிஸ்ட், மலையாள டெக்னீஷியன்ஸை தான் கூப்பிடுறாங்க. ஏன்னா இங்கே விட இங்கே சம்பளம் பாதிங்க. இந்த தலையாட்டுறா பாருங்க பேரரசு, அவர் தெரியும். அதான் அது மட்டும் இல்லை, நீ கல்யாண மண்டபத்தில் தங்கினாலும் தங்கிடுவாங்க. அப்படி அதை இந்த துறை நம்ம வாழ வைக்குது. இந்த வாழ வைக்கிற துறையும் நம்ம வாழ வைக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இங்கே மாதிரி அங்கே எங்கேயுமே வந்து ஸ்ட்ரைக்கே கிடையாது. ஆனால் அம்மா ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க, அது ஒரு விஷயம். அதே மாதிரி மீட்டுன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு, அதை அப்படியே அமைக்கிட்டாங்க.
பிரச்சனையே இல்லை. கோர்ட்டில் யாரும் சாட்சி சொல்ல வரமாட்டேன்ட்டாங்க, போலீஸுக்கு வரமாட்டேன்ட்டாங்க. இங்கே உள்ள தமிழ் பெரிய நடிகருடைய மனைவி, அவங்க பெரிய நிறுவனம் வச்சுருக்காங்க, அவங்களே வர முடியாதுன்ட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒற்றுமை. இந்த மீட்டு பிரச்சனையால் மலையாள படம் உலகம் ஒளிஞ்சிடக்கூடாதுங்கிறக்காக எல்லாரும் சிரத்தை எடுத்து ஒரே முகமாக ஒற்றுமையாக செயல்பட்டாங்க. சரி, இப்போ நம்ம தமிழ் படத்துக்கு வருவோம். தமிழ் படத்தில் இன்னைக்கு ராஜன் சொல்கிறாரு, பேரரசு சொல்கிறாரு, ஏன் பெப்சி செல்வமணியே புலம்பிட்டார், 1000 கோடி நாங்கள் வந்து வரி கொடுக்குறோம், ஆனால் எங்களுக்கு ஒன்றும் செய்யலை. செய்யலைன்னா எப்படி? தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும், அழுதாத்தான் பால் அம்மாவே கொடுப்பா. அந்த மாதிரி சூழ்நிலையில் எப்படி புரட்சியாளர் எம்ஜிஆர் வருஷத்துக்கு 3 மாதம் தமிழ் படம் போடுன்னு சொன்னாரோ, அதே மாதிரி தமிழில் பெயர் வைத்தால் வரி விலக்கு, பையா உனக்கு வரியே கிடையாது என்று டாக்டர் கலைஞர் சொன்னாரோ, அந்த மாதிரி இந்த அரசும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம தட்டலை, கேட்கலை, அழலை. இதான விஷயம். ஏன் இன்றைக்கு இருக்கிற எல்லா சங்கங்களும் ஒரே முகமாக நின்று போய் இன்றைக்கி நம்ம சினிமாவிலேருந்து போனவர் தான் உதயநிதி ஸ்டாலின் இன்றைக்கி எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கார். இன்றைக்கி சமீபத்தில் கூட அவர் தான் முன்ன நின்று அந்த 90 ஏக்கரை கொடுத்துருக்காரு. அதை மறுபடியும் புதுப்பிச்சு. அந்த மாதிரி நீங்கள் கேளுங்க. நாங்கள் தமிழ், உங்கள் அப்பா டாக்டர் கலைஞர் வந்து தமிழில் பேர் வச்சா வரி விலக்குன்னு சொன்னாங்க, அதே மாதிரி எங்களுக்கு வரி விலக்கு கொடுங்க. கேளுங்க. கேட்கலையா வேகமாக தட்டுங்க. தட்டுனா திறக்கலையா போராட்டம் நடத்துங்கய்யா, ஒரு ஊர்வலம் நடத்துங்க தமிழ் சினிமா. ஏன் என்ன காரணம்னா, இன்றைக்கு என் கூட உள்ளவங்க எல்லாருமே என்ன உங்களுக்கு என்னங்க எல்லாம் கோடி கோடியாக சம்பாதிக்கிறீங்க? எத்தனை பேர் கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க? ஒரு 8 பேர் இருக்குமா, இல்லை 10 பேர் இருக்குமா? மீதி இந்த தொழில் நம்பி இருக்கிற லட்சக்கணக்கான பேர், அவங்கள பற்றி யாருக்கும் தெரியாது. ஏன்னா இவங்க தான் வெளிநாட்டுக்காரில் பயணப்படுறாங்க. இந்தந்த நடிகர்களுக்கு எவ்வளோ வெளிநாட்டுக்காரு நாம தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். எதுக்கு சொல்கிறேன்னா, தயவு செய்து இன்னும் ஒரு வருஷம் தேர்தல் வருது, இந்த நேரத்தில் தட்டினா தான் திறக்கும். ஏன்னா பத்திரிகைக்காரங்கிற முறையில் நிறைய பேர் கொஞ்சம் பயந்துக்கிட்டு இருக்காங்க. சினிமாவில் தமிழ் மலையாள சினிமாவில் பயங்கிறதே கிடையாது, எல்லாம் சேட்டாக தான். இவரே மோகன்லாலே போய் எழுந்து அந்த சோறு வாங்குறாரு, கூட்டு வாங்குறாரு, மோர் வாங்குறாரு. நம்ம ஹீரோஸ் யாருன்னா அப்படி பண்ணுவாங்களா? அண்ணே அது தப்புண்ணே. நம்ம இமேஜை காப்பாற்றணும். அந்த மாதிரி போலியாகவே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். தயவு செய்து இந்த ஒரு வருஷத்தில் கேட்டால் தான் அடுத்த 5 வருஷமாவது நீங்கள் வந்து வரி விலக்கு பெற முடியும். குறைஞ்சபட்சம் அந்த வரி விலக்கு கேளுங்க, வேற ஒன்றும் வேண்டாம். அந்த வரி விலக்கு. நன்றி சார். அப்பவும் மலையாளத்தில் தான் வந்து கொடுக்குற தண்ணி.
எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், இந்த ஒரு வருஷத்தில் நீங்கள் கேட்டால் தான் நமக்கு கிடைக்கும். அதில் எந்த வித சந்தேகமே இல்லை. அதை ஞாபகத்தில் வச்சுங்க. இன்றைக்கு விநியோக சங்க தலைவர் இருக்கார், இந்த இயக்குனர் சங்கத்தில் பொறுப்பில் இருக்கார் பேரரசு. ஒற்றுமை ஒற்றுமை நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு தடவையாக கூப்பிடுங்க. எப்படி போய் பெப்சி செல்வமணி வாங்கினார்? அவர் தானே போன முதல்வர் எடப்பாடி பழனிசாமிகிட்ட 5 கோடி ரூபா வாங்கினார். இப்போ அதே செல்வமணி தானே போய் வாங்கியிருக்கார் ரினியூவேஷன். அந்த மாதிரி தயவு செய்து சிறிய படங்களுக்காகவாவது பெரிய ஆட்களை விட்டுருங்க. இன்றைக்கு நீங்கள் உங்களை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, இன்றைக்கி தமிழ் சினிமா உலகம் வாழ வைத்து கொண்டிருப்பதே இந்த அரசு தான் சொல்கிறவங்க இருக்காங்க. நான் மறுக்கலை. இன்றைக்கு உலகநாயகன் கமலஹாசனே இறங்கி வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் என்னை வாழ வைத்து கொண்டிருக்கிறேன்னு ஓப்பனாக சொல்கிறாரு. அப்போது அரசுக்கிட்ட கேளுங்க, இல்லை ரெட் ஜெயண்ட்டு சன் பிக்சர்ஸில் கேளுங்க, இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு ஏதாவது ஒன்று வாழ்வு கொடுங்க, நீங்கள் எடுங்க, எடுத்து நீங்களே தேட்டர் போட்டு வந்த வருமானத்தை கொடுங்க. அப்படி சின்ன மாதிரி நீங்கள் ஒன்றும் எனக்கு எங்களுக்கு படம் வாங்கணுன்னா உடனே காசு தர வேண்டாம், வாங்கி தேட்டரில் போட்டு தேட்டரில் உள்ள வருவாயத்தை எங்களுக்கு ரெட் ஜெயண்ட் மாதிரி கொடுங்க. ஏன்னா எந்த ஒரு <clears throat> விநியோகஸ்தரும் செய்யாத விஷயத்தை தப்பாக நினச்சிக்காதீங்க ராஜன், நான் விநியோகஸ்தர் சொல்லலை. ஏன்னா இப்படி செஞ்சால் தான் உருப்படும். ஏன்னா யாருமே சொல்கிறதுக்கு தயங்கிட்டு இருக்காங்க. அதை எப்படி சொல்கிறது எப்படி சொல்கிறது, போனால் என்ன ஏதாவது பழி வாங்கிடுவாங்களோ அப்படி அந்த எண்ணமே வேண்டாம். இதே ரெட் ஜெயண்ட்டையும் சன் பிக்சர்ஸ்லையும் போங்க, ஒரு 10 படத்தை வாங்குங்க. வாங்கினா எப்படி வாங்கி நீங்களே தேட்டரில் வெளியிடுங்க, வந்த வருமானத்தை கொடுங்க. வரலையா நாம் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. இன்றைக்கி சொன்ன மாதிரி இன்றைக்கி நிலவுக்கு மேல் கோவம் என்னடி கோவம் பாஸ் ஆகிடுச்சு, டிராகன் பாஸ் ஆகிடுச்சு. அதுக்கு என்ன காரணங்கிறத டைரக்டர் பேரரசு சொல்லலை. தமிழ் மக்களுடைய பல்ஸை பிடிச்சிக்கிட்டாங்க அவங்க. அதாவது இன்றைக்கி வந்து டைவர்ஸ் எப்படி இருக்குது, பிரேக்கப் லவ்வில் எப்படி இருக்குங்களாம் தெளிவாக சொல்கிறாங்க. இல்லை கமர்ஷியலாக போயிருங்க, ஒன்று கமர்ஷியலாக போங்க, இல்லை யதார்த்த வாழ்க்கைக்கு வாங்க. இன்றைக்கி யதார்த்த வாழ்க்கையை சொன்ன எல்லா படங்களுமே பாஸ் ஆகிட்டு இருக்கு. அதனால் நீங்கள் வந்து பழைய மாவையே அரைச்சிக்கிட்டு இருக்காமல், ஆரம்பத்தில் மலையாள படம் எல்பின்ஸ்டனில் ஓடும். அப்போ அந்த மாதிரி காட்சிகளுக்காகவே நாங்கள் போய் பார்ப்போம். எப்போ 1972 மலையாள படம்னா அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு மலையாள பட உலகம் கதையில் மிகவும் தேர்ச்சி பெற்று இன்றைக்கு வந்து இன்றைக்கி தமிழில் அவங்க டப் பண்ணி ரிலீஸ் பண்ணுற அளவுக்கு உயர்ந்திருக்காங்கன்னு சொன்னால் அவங்க தான் உயர்ந்திருக்காங்க. நாம் கல் தோன்றா மண் தோன்றா கலத்தை மூந்த குடி மூத்த குடின்னு சொல்லிவிட்டு இறங்கிக்கிட்டே இருக்குமே தவிர ஒரு பக்கம் கூட ஏறலை. ஏன் நீங்களே சொல்லுங்கள். ஏப்பா நாங்கள் நாகர்கோவில், மதுரை, தூத்துக்குடியெல்லாம் வந்து கேரளாவிலேருந்து தொழிலாளர்களை கூப்பிடுறோம், அதே சம்பளத்துக்கு நீங்களும் வாங்க, சின்ன படத்துக்கு சொல்லுங்கள்.
அப்படி ஒரு லாபம் போடுங்க ஐயா, சட்டத்தை போடுங்க. நீங்கள் எப்படி நாங்கள் சின்ன படத்துக்கு, அதாவது எப்பவுமே பெரிய படங்களும் சின்ன படங்களும் ஒன்றும் அல்லவே அல்ல. 30 லட்ச ரூபாயில படம் எடுக்கிறாங்க, அதே 300 கோடிக்கும் படம் எடுக்கிறாங்க. உண்டா இல்லையா? ரெண்டும் ஒன்றும் இல்லை. அப்போ நீங்கள் அந்த மாதிரி, அதாவது எப்படி மார்க்கு குறைவாக வாங்குற மாணவனுக்கு டியூஷன் பள்ளிக்கூடத்தில் ஏற்படுத்தியிருக்காங்களோ அதே மாதிரி நம்ம நலிந்து போனேன்னு சொல்ல வேண்டாம். சின்ன பட்ஜெட் படங்களுக்கு இந்த அரசாங்கமும் சன் பிக்சர்ஸும் ரெட் ஜெயிண்ட்டும் என்ன செய்ய போகிறாங்க? உட்கார்ந்து பேசுங்க. பேசுனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்லது கிடைக்கும். ஏன்னா மறுபடியும் சொல்கிறேன், இன்னும் ஒரு வருஷம்தான் தேர்தலுக்கு இருக்குது. ஏன்னா உங்கள் வாய்ஸ் தான் மக்கள்கிட்ட சீக்கிரமாக போய் சென்றடையும். எங்களுக்கு திமுக அரசு எல்லாம் செய்திருக்கிறேன்னு சொன்னால் எல்லாம் ஓட்ட போட்டுருவான். ஆனால் ஒன்றுமே செய்யலைன்னா ஒன்றும் கிடைக்காது. இதை புரிஞ்சுங்க. இதுக்கு மேலே டீட்டெயிலாக நான் பேச விரும்பலை. ஏன்னா நான் பேசி பேசி இப்போ ராஜனும் பேரரசும் பேசி பேசி என்ன, எல்லாரும் ஒன்றுபடுங்கள். அதான் இன்றைக்கு பாருங்கள், ரேஷியோ கூட எனக்கு உடன்பாடு இல்லை. அந்த வீடு சதவீதம் பார்த்தீங்கன்னா பெப்சிக்கு 1%, நடிகர்களுக்கு 1%, சின்ன திரை கலைஞர்களுக்கு கூட 1% இருக்குது. இயக்குநர் சங்கத்துக்கு இருக்கா? இந்த கேள்வியை நீங்கள் கேட்கல டைரக்டர் பேரரசு உங்கள் இயக்கத்தில்? இயக்குனர் சங்கத்துக்கு தனி, இப்போ சின்ன திரை சங்கம் கூட தனியாக வச்சுருக்காங்க, நடிகர் சங்கம் தனியாக வச்சுருக்காங்க. அவங்களுக்குலாம் ரேஷியோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெப்சியிலேருந்து உங்களுக்கு கொடுக்கப்படுறது குறைவாக இருக்கும். அப்போ மரியாதை என்னங்கிறத நீங்களே புரிஞ்சுங்க. நான் வந்து சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஏன்னா இதெல்லாம் ஆராய்ந்து தினசரி பார்த்து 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 தான் இதை நான் கடைசி கட்டமாக நான் பேசுகிறேன். தயவு செய்து அரசாங்கத்திடம் நல்லுறவை வளர்த்து கொண்டு இந்த விஷயங்களை பேசுங்க. ஒன்று, சின்ன படங்களுக்கு உங்களுடைய நிறுவனங்கள் எப்படி எங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுக்குது அது ஒன்று கேளுங்க. வரி விலக்கு, சின்ன படங்களுக்கு முழு வரி விலக்கு. இல்லை வேண்டாயா, எல்லாம் உங்கள் அப்பா சொன்ன மாதிரி, டாக்டர் கலைஞர் சொன்ன மாதிரி நாங்கள் தமிழ்லே பேர் வைக்கிறோம், எங்களுக்கு முழு முழு வரி விலக்கு. உங்கள் அப்பா செஞ்சதை கொடுங்க. உங்கள் அப்பா கொடுத்த நிலத்தை இப்போ எங்களுக்கு திருப்பி போய் கொடுத்துருக்கீங்க, நன்றி, பாராட்டுகள். அதே மாதிரி உங்கள் அப்பா கொடுத்த அந்த தமிழ் படங்களுக்கு தமிழ் பேரில் வைத்தால் வரி விலக்கு சொன்னார்ல, அதை கொடுங்கன்னு ஒரே வார்த்தை கேட்டால் போதுங்க. மாத்த என்ன சொல்ல போகிறாரு? அவங்க அப்பா செஞ்சது தானே, யாரும் எதுக்கவா போகிறாங்க? இன்னும் சொல்ல போனால் எல்லா கட்சிகளும் அந்த செயலுக்கு ஆதரவு கொடுக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் அதை செஞ்சீங்கன்னா தான் இன்றைக்கி சின்ன படங்கள் உருப்படும். இல்லாட்டி பேசிக்கிட்டே இருந்து இந்த மைக் கூட போயிட்டே இருக்கும், 4 பேர் போடுவாங்க, போட மாட்டாங்க. அதனால் நான் இந்த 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 சூழ்நிலையில் நான் சொல்கிறது என்னென்னா, அவங்க மலையாளத்தில் உள்ளவங்க எவ்வளவு சிறப்பாக இன்னைக்கு படம் எடுத்து இன்னைக்கு தமிழில் மொழி மாற்றம் செய்ய கொண்டு வருகிறார்கள்.
ஆனால் நாம் இன்னைக்கு பெரிய படத்தை கூட இந்த நேரடியாக தான் ரிலீஸ் பண்ணுறோமே தவிர மொழி மாற்றம் செய்து ரிலீஸ் பண்ணலை. அதனால் தயவு செய்து இந்த கோரிக்கையை முன்னெடுத்து ராஜனும் பேரரசும் கொண்டு போய் அவங்கவுங்க சங்கத்தில் யூனியனில் சேர்த்து ஒரு ஒற்றுமையாக, அதைத்தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இதில் வந்து ஒருத்தர் கிளாச்சிக்கிட்டு போகிறது, ஒருத்தர் கோச்சிட்டு போகிறது, அவர் அரசியல் பண்ணுறது, இவர் அரசியல் பண்ணுறது, அதெல்லாம் வேண்டாம். இன்னைக்கு பேரரசு கூட பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவராக இருக்கலாம், அதை மறந்துடுங்க அண்ணா. அப்போ நீங்க இல்லையா? அதையா சொல்லுங்க. அதாவது நான் என்ன சொல்கிறேன், ஆமாம் நான் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவன் சொல்லுங்க, நான் அதை வந்து தப்புன்னு சொல்லலை. ஆனால் சினிமாவில் வேண்டாம். அந்த மாதிரி எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து நிச்சயமாக நடக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. யாராவது ஒருத்தர் மணி கட்டணும், மணி கட்டிட்டேன். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.